இன்றைக்கி egg snacks recipes தான் பார்க்க போகிறோம். இப்போ மினி எக் சமோசா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்காக மைதா மாவு, ஓமம், உப்பு, எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் வந்துட்டு எக்கை வந்து வேக வச்சுட்டு துருவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட சோம்பு, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை வதக்கிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள், தனியா தூள், சிக்கன் மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, நம்ம துருவி வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். கத்தியை வச்சு நமக்கு 8 ஷீட் வரா மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக் சமோசான்றதில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எக் மிக்சரை இது கூட சேர்த்து நான் ஃபோல்டு பண்ண மெத்தட்லேயே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாம் மீதி இருக்கிற ஷீட்லேயும் எக் மிக்சரை சேர்த்துட்டு ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ண பிறகு நான் ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மினி எக் சமோசாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு எக் மஞ்சூரியன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்காக முட்டையை வேக வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கடலை மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ காஷ்மீரி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு எக்கு வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க எக்கை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்டியான எக் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இந்த 2 ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.